வணக்கம். இன்றைக்கு நான் கத்தரிக்காய் கடலை பிரட்டல் கறி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு இந்த கத்தரிக்காயை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நான் இந்த கத்தரிக்காயை பொரிச்சு எடுக்க போகிறேன். கத்தரிக்காய் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது, எடுக்க போகிறேன். மிச்ச கத்தரிக்காயை நான் இப்போ பொரிச்சு எடுக்க போகிறேன். ஒரு அரைப்பதம் பொரிஞ்சு கொண்டு வர மற்ற சைட் திருப்பி விடணும். இப்போ சேர்ந்து போட்ட கத்தரிக்காயும் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது, எடுக்க போகிறேன். கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெய்க்கே இந்த வெங்காயத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக பொரிய வேணும், பொரியட்டும். இப்போ வெங்காயத்தை நான் எடுக்க போகிறேன். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டுது. நான் இப்போ இந்த கத்தரிக்காய் பிரட்டல் கறி வைக்க போகிறேன். அதுக்கு அளவான எண்ணெயை எடுத்துக்கொண்டு கடுகு சேர்க்கிறேன். அதோட பெருஞ்சீரகம், ரொம்ப சேர்ப்பம். இதோட வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை சேர்ப்போம். கருவேப்பமிலையும் கொஞ்சம் சேர்ப்போம். இதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்போம். சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாயையும் ரெண்டு மூணு கீறி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்ப்பேன். கறிமிளகாய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் இதோட சேர்க்க போகிறேன். இதோடய ஒரு தக்காளி பழமும் சேர்க்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் கறிமிளகாயும் வதங்கி கொண்டு வந்துட்டுது. அதோட இந்த அவிச்ச கடலையை சேர்க்க போகிறேன்.
இந்த கடலை போட்டு ஒரு ஒரு நிமிஷத்தால நான் இதுக்கு உப்பும் மிளகாய்த்தூளும் சேர்க்க போறேன். யாழ்ப்பாணத்து கறி பவுடர் ஒரு மூன்று டீஸ்பூன் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு நிமிஷம் வ வதங்க விடுவேன். இனிமே இதோட பொரிச்செடுத்த வெங்காயத்தை சேர்ப்பேன். இனிமே இதுக்கு கணக்க தண்ணி விடக்கூடாது, ஒரு கொஞ்சமா தண்ணி விடுவேன். ஏனென்னா இந்த தூள் மணம் போக அவிய வேணும் கொஞ்ச நேரம். அப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டால் காணும். மூடி விடுவான், அவியட்டும். இனிமே இந்த கத்தரிக்காயையும் இதோட சேர்ப்போம். சேர்த்தா சேர்ந்து இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து அவியும். அதோட புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், பழப்புளி, அதையும் இதுக்குள்ள சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம். இது கொஞ்ச நேரம் அவியட்டும். இப்போ இதோட கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இதுக்கு நான் கடைசியாக பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்க்கிறேன். சேர்த்தமண்டா கறி நல்ல வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இது அவியட்டும். உப்பு புளி எல்லாம் நல்ல வடிவாக காணும். இப்போ கத்தரிக்காய், கடலை, கறிமிளகாய் எல்லாம் சேர்த்து செய்த கறி ரெடி ஆயிட்டுது. நான் இதை ரக்கி எடுக்க போறேன். அடுப்பை நிப்பாட்டி போட்டு.
நான் இன்றைக்கு கடலை கத்தரிக்காயோட கறிமிளகாய் அதோட தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு பிரட்டல் கறி மாதிரி வச்சேன் நான். இது வந்து சோறோட புட்டோட இல்லை ரொட்டியோட சாப்பிட நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். நான் செய்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.